Vlog எடுத்து முடிக்கும்போது என்னோட பாப்பா சொன்ன ஒரே வார்த்தை, "எம்மா எவ்வளோ வேலை பார்க்குறதுமா, ரொம்ப டயர்டாக இருக்குமா" அப்படின்னு சொன்னது தான். அப்போ என் மைண்டில் ஓடின ஒரே விஷயம், ஒரே நாளுக்கே ஐயோ என் பாப்பா இப்படி சொல்கிறாளே, ஐயோ பாவம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்து. அவள் சொல்கிறதுல தப்பு இல்லை, ஏன்னா அவள் சின்ன குழந்தை தான். ஆனாலும் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணுமேன்னு வந்து எல்லா வேலையிலையுமே அம்மா நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு எல்லா Thirukarthigai க்கு எல்லா வேலையிலையுமே வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. நான் வேண்டான்னு சொல்லியும் கேட்காம அம்மா நான் பண்ணுதேம்மா, எனக்கு சொல்லித்தாம்மா, நானும் பண்ணுறேன்னு ஹெல்ப் பண்ணா. வாங்க நண்பர்களே, இன்றைக்கி Thirukarthigai க்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ணோங்கிறத பார்க்கலாம். வாசலில் Kolam போட்டுட்டு இருக்கும்போது அம்மா நான் vlog எடுக்கேம்மா, வீடியோ எடுக்கட்டா அப்படின்னா, வேண்டாம் பாப்பா, அம்மாவுக்கு மனசே சரியில்லை, வேண்டாம் அப்படின்னு. இருக்கட்டும்மா அம்மா நான் வீடியோ எடுக்கேம்மா, நீ ஏதாவது பண்ணுமா, இப்படி உம்முன்னு இருக்காத அப்படின்னா. சரி நம்ம பிள்ளை இவ்வளோத்துக்கு சொல்கிறாளே, நம்மளும் ஏதாவது பண்ணுவோமேன்ட்டு தான் நானும் வீடியோ இன்றைக்கி எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே எல்லா ஹெல்ப்பும் நான் பண்ணுறேம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாத என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமும் கொடுத்துட்டு இருந்தா. ஏன் நான் அன்றைக்கி ரொம்ப கஷ்டமாக இருந்தேங்கிறத வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போதும் எனக்கு வந்து என் பாப்பா ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருந்தோன்னே ரொம்ப சரி நம்ம பொண்ணு தான் இவ்வளோ பண்ணுறாள்ல, நம்மளும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ட்டு பண்ணது தான். விளக்குக்கு பொட்டு வைக்காததுலேருந்து எல்லா வேலையுமே செஞ்சிட்டு இருந்தா. என் பக்கத்துலேயே கூட வந்து இருந்துக்கிட்டா. பாப்பா வேலை போட்டு அங்கே போய் இருந்து வையான், கிச்சனில் இருக்காண்டா அப்படின்னு. அம்மா நான் உன்கிட்டயே இருக்கேன்னா, சரி பாப்பா அப்படின்னு அவளுக்கு எப்படி பொட்டு வைக்கணும்னு விளக்குக்கு சொல்லி கொடுத்ததுக்கப்புறமா நான் கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பருப்பு எல்லாமே வறுத்துக்கிட்டு இருக்கும்போதே ஏதாவது பக்கத்துலேருந்து பேசிக்கிட்டே இருந்து, அம்மா இது நான் செய்யட்டா நான் செய்யட்டா, வீடியோ எடுக்கட்டான்னு கேட்டுகிட்டே தான் இருந்தா. நான் கொழுக்கட்டைக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே சந்தனம் குங்குமம்லாம் கரைச்சிட்டு இப்படி நான் போய் கை வச்சுட்டு வரேம்மா, எல்லார் வீட்லேயுமே வச்சுருக்காங்கன்னு அவளாக தான் வைக்க ஸ்டார்ட் பண்ணா. அப்புறம் நான் தான் இதில் குங்குமம் வை அங்கெல்லாம் வைன்னு ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் கொழுக்கட்டையை உருட்டி வச்சுட்டு இருக்கும்போதே அம்மா இதை எப்போ சாப்பிடணுன்ட்டு வந்து நின்று பார்த்தா கிச்சன் கதவு சும்மா இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கேயும் பொட்டு வச்சுட்டு போயிட்டு நெத்தியில் பட்டையெல்லாம் போட்டுட்டு என் பாப்பா பண்ண பார்க்கும்போது ஐயோ நம்ம பாப்பா இவ்வளோ பொறுப்பாக இருக்காளே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. நெத்தியில் பட்டையை போட்டுட்டு கொஞ்சம் கூட கவலை தெரியாத மாதிரி அன்றைக்கி என்னோடய பொண்ணு தான் என்னை பார்த்துக்கிட்டா. அப்புறம் பூவுக்கு டெக்கரேஷன் பண்ண போகிறேன் விளக்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தா. அப்புறம் ஒவ்வொரு வேலையாக முடிச்சதுக்கப்புறமா சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எப்பாடா அப்படின்ன மாதிரி இருந்தது. என்ன கஷ்டம் இருந்தாலும் நம்ம போய் கடைசியாக நிற்கிறது கடவுள்கிட்ட மட்டும்தான். கஷ்டத்தை தர கடவுளே நம்ம கஷ்டத்தையும் தீர்த்து வைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கடவுள்கிட்ட தான் போய் நிற்போம். அப்படி என்ன கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பையனுக்கு கொஞ்சம் கையில் அடிபட்டுட்டு அது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாயிட்டு என்னடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்து எதுவுமே செய்ய தோணலை. பிள்ளைங்களுக்காக தான், அவங்க சந்தோஷத்துக்காக தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். அன்னைக்கு சாமிக்கிட்ட புலம்பல்லாம் வச்சதுக்கப்புறமா வெளியே போய் விளக்கேற்றலான்னு போயிட்டோம். இதை இப்போ சொல்லலாமான்னு எனக்கு தெரியலை, சொல்லிட்டேன், யாரும் எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. அப்புறமா வெளியே போய் விளக்கேற்றலாமே அப்படின்ட்டு போயிட்டோம். அன்றைக்கி நல்ல காற்று, விளக்கு எரியவே விடலை. அப்புறம் பிள்ளைங்க தான் 3 விளக்கா ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணி வச்சு விளக்கு ஏற்றுனாங்க. அப்புறம் விளக்கு அணையலை, அப்புறம் நல்லா எரிஞ்சிட்டு இருந்து. உங்கள் வீட்லேயும் பிள்ளைங்க இந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணுவாங்களா? நல்லா சேடாக இருந்தால் அம்மா கவலைப்படாதன்னு மோட்டிவேட் பண்ணுவாங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.